வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பட்டீஸ்வரம் அப்படின்ற ஊரில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த பட்டீஸ்வரம் கோவிலுடைய தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை பராசக்தி சிவனை நோக்கி தனித்து தவம் செய்வதற்காக இந்த கோவில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு வனம் அமைச்சு தவம் செய்கிறாங்க. அதுக்கு தேவர்கள் மரங்களாகவும் செடிகளாகவும் கொடிகளாகவும் வடிவம் தாங்கி தேவிக்கு உதவி செய்கிறாங்க. பராசக்தியோடைய தவத்திற்கு உதவி செய்கிறதற்காக காமதேனு தன்னுடைய பெண் பிள்ளையான பட்டியை அனுப்பி வைக்கிறாங்க. பராசக்தியோட தவத்திற்கு உதவியான பணிவிடைகள் எல்லாமே வந்து அந்த பட்டி செஞ்சு வைக்குது. பராசக்தி சிவபெருமானை நோக்கி ஒத்த காலில் நின்று தவம் பண்ணுறாங்க. அதை பார்த்து மனமகிழ்ந்த சிவபெருமான் சடைமுடியோட பார்வதி தேவிக்கு காட்சி தராரு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு கபர்தீஸ்வரர் அப்படின்ற பேர் ஏற்பட்டுச்சு. பராசக்தி சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சு சிவபெருமானுடைய காட்சி கிடைச்சதை கேட்ட பட்டி தானும் சிவபெருமானை பூஜிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே வந்து அந்த பட்டி மணல்லே ஒரு லிங்கம் அமைச்சு அதுக்கு டெய்லியும் தன்னுடைய தூய்மையான பாலை கொண்டு அபிஷேகம் செஞ்சு வணங்கி வருது. பட்டியினுடைய வழிபாட்டை கண்டு மனமகிழ்ந்த சிவபெருமான் மணலினால் ஆகிய அந்த லிங்கத்தில் என்றைக்குமே நிலைச்சிருக்கிறதாக பட்டிக்கு வாக்களிக்கிறாரு. அதே மாதிரி பட்டி கன்று வந்து வழிபட்டதுனால இவ்வூருக்கு பட்டீஸ்வரம் அப்படின்ற பேரும் இங்கே இருக்கக்கூடிய பெருமானுக்கு பட்டீச்சரர் அப்படின்ற பேரும் ஏற்பட்டுச்சு. இந்த பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு இன்னொரு தல வரலாறும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர் சிவாலயங்கள் ஒவ்வொன்றா போய் வழிபட்டுட்டு வந்துட்டுருக்காரு. அப்படி வழிபட்டுட்டு வரும்போது இந்த தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு வராரு. அது வந்து ஒரு வெயில் காலம் அப்படின்றதுனால சூரியன் சுட்டெரிக்குது. வெயிலோட கொடிய வெப்பத்தை தணிக்கிறதுக்காக இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் பூதகணங்கள் மூலமாக முத்துப்பந்தலை அனுப்பி வைக்கிறாரு. ஞான சம்பந்தர் இறைவன் தனக்காக செய்யக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பார்த்து போற்றி முத்துப்பந்தலோட நிழலில் நடந்து வந்துட்டுருக்காரு. அப்போ ஞான சம்பந்தர் வரக்கூடிய அந்த அழகிய காட்சியை பார்க்கணும் அப்படின்றதுக்காக சிவபெருமான் நந்தி தேவரை விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. நந்தியும் வந்து விலகி இருக்கு. அதுபடி இந்த கோவிலில் சிவபெருமானை நோக்கி இருக்கக்கூடிய எல்லா நந்தி சிலைகளுமே கொஞ்சம் விலகி தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர் வந்து தன்னை நோக்கி நடந்து வரதா நம்ம பார்க்கணும். அதே மாதிரி திருஞான சம்பந்தரும் வந்து சிவபெருமானை நேரடியாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக நந்தி தேவரை விலகி இருக்க சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரத்தில் ராமர் ராமநாதரை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டு திரும்பினப்ப இங்கேயும் வில்முனையால் கோடி தீர்த்தம் உண்டாக்கி வழிபட்டதாக ஒரு வரலாறு சொல்கிறாங்க. அதுக்கு சான்றாக இங்கேயும் வந்து ராமலிங்க சன்னதியும் கோடி தீர்த்தமும் இருக்குது. அதே மாதிரி விஸ்வாமித்திரர் ரிஷி பட்டம் பெற்றதும் இந்த பட்டீஸ்வரம் கோவிலில் தான். மாமன்னன் ராஜராஜ சோழன்லேருந்து சோழ மன்னர்கள் எல்லாருமே ஆத்மாத்மமாக வழிபட்ட அம்பிகையாக இந்த துர்கையை தான் சொல்கிறாங்க.
இந்த பட்டீஸ்வரத்துக்கு வடபுறம் அமைஞ்சிருந்த சோழர் மாளிகையில் சோழ மன்னர்களோட அரண்மனையில் காவல் தெய்வமாக இங்கே இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் இருந்திருக்காங்க. சோழ சாம்ராஜ்யம் முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை இந்த கோவிலில் எடுத்துகிட்டு வந்து பிரதிஷ்டை செஞ்சதாக சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய துர்க்கை மற்ற கோவில்களில் இருக்கக்கூடிய துர்க்கை மாதிரி இல்லாமல் ரொம்ப சாந்த சொரூபியாக இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட தல சிறப்புகளை கொண்ட இந்த பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோவிலை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.